Hello friends, dhaba style paneer masala எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பன்னீர் masala செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எட்டு வெங்காயம், நாலு தக்காளி, ஒரு பேக்கெட் பன்னீர். வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். பன்னீரை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பன்னீரை ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, எண்ணெயில் போட்டதும் டக்குன்னு எடுத்துடணும், இல்லைன்னா நமக்கு ரப்பர் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இன் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து போட்டு அது கூட சேர்த்து வதக்கிக்கணும். அப்புறம் கறி masala, கரம் masala, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கலந்து விட்டுக்கணும். இது எல்லாத்துலேயுமே பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை அது கூட சேர்த்துக்கணும். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரும் நம்ம மசாலும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் ஒரு நாலு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா வந்து பிரட்டி விட்டிங்க அப்படின்னா hotel style paneer masala நமக்கு ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Ramya's Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.